உடலில் உப்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த சர்க்கரை நோய் எப்படி அதிகமாக இருக்கோ, பிபி அதிகமாக நிறைய பேருக்கு இருக்கோ, அதே மாதிரி இப்போ சமீப காலமாக உடலில் உப்புச்சத்து அதிகமாக இருக்கிறது நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா அந்த உப்புச்சத்து அப்படின்னு சொல்கிற விஷயம், நம்ம சிறுநீரகங்களில் ஏதாவது பாதிப்பு இருந்தால், சிறுநீரக ஃபங்க்ஷன் வந்து நமக்கு நார்மலாக இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ உப்புச்சத்து அப்படின்னு சொல்கிறது யூரியா மற்றும் யூரிக் ஆசிட், கிரியாட்டினின் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். கவுட் ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொன்னால் யூரிக் ஆசிட் லெவல் நம்ம உடலில் அதிகமாகும் பொழுது வரக்கூடிய ஒரு பிரச்சனை. நம்ம உடலில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, கால்சியம், இந்த மாதிரி நிறைய மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே மெட்டபாலிசம் நடந்து பிரேக் டவுன் ஆகி தான் நமக்கு சத்துக்களாக மாற்றப்படுது.